ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. நான் இன்றைக்கி உங்களோட எதை பற்றி பேசலான்னு பார்த்தீங்கன்னா kothu parotta. இந்த கொத்து பரோட்டான்ற காலம் வந்து நான் ஆல்ரெடி பிளாக் எழுதுகிற காலத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு காலம். இந்த காலத்தை வந்து நான் வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி இதை ஃபஸ்ட் எபிசோட் பேசுகிறேன். ஸோ இந்த கொத்து பரோட்டா எதை பற்றி பேசலாம்னு பார்த்தீங்கன்னா, வழக்கப்படி மார்க்கோ அப்படின்ற ஒரு படம் வந்து மலையாள படம். வழக்கப்படின்னு ஏன் ஆரம்பித்தேன்னா மலையாள படம்ன்றதுனால ஆரம்பித்தேன். மலையாள படம்னா நல்ல படம், அருமான படம், அந்த படம்லாம் நல்லா ஓடுது, நம்ம ஊரில் ஏன் நல்ல படம் இருக்குதுன்னு சொல்லி யோசிச்சிருந்தாலும் கூட இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிப்பிக்கலான ஒரு ஒரு என்ன சொல்ற ஸ்லாஷிங் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம். ஒரே வயலன்ஸோட உச்சமாக இருக்குது. கில் அப்படின்றது வந்து எப்படி வந்து ஒரு வயலன்ஸோட உச்சமான இந்தியன் ஃபிலிம் சொன்னாங்களோ அது மாதிரி மலையாளத்தில் இது ஒரு வயலண்டிக்கான ஒரு படம்னு சொல்லிட்டு ஆரம்பித்தாங்க. மார்கோ படத்தோட ஹீரோ வந்து உன்னி முகுந்தன். உன்னி முகுந்தனை பற்றி ஏற்கனவே சொல்லுதா இருந்தால் ஒரு வாட்டி வந்து பிருத்திவிராஜ் கூட சொல்லியிருந்தார், இந்த மாதிரியான ஆக்ஷன் ஓரியன்ட் படங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உன்னி முகுந்தன் தான் சரியாக இருப்பாருன்ற மாதிரி அதை வந்து ப்ரூவ் பண்ணுற மாதிரி அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. Performance means wooden face, action, six pack, ரத்த கலரியாக ஓடுறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் தான். இந்த படத்தை ஏன் இதை பற்றி பேசணும்னு சொன்னால், அந்த படம் கிரிட்டிக்கலாக பயங்கரமான ஒரு விஷயத்தை கிட பட்டுச்சு. ஒரு சைடில் வந்து படம் ஆகா ஓன்னு ஒரு கட்டம் இருந்தால் கூட கிரிட்டிக்கலாக இது படம் வந்து அக்ளைம் ஆகலை. இது ஒரு சுமார் படம் தான், இது ஏன் இவ்வளோ பற்றி பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லியிருந்தாலும் கூட மொத்தமே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முப்பத்தஞ்சு கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்ட இந்த படம் வந்து மொத்தம் முதல் வாரத்திலேயே மட்டுமே தம் கேரளாவில் நாற்பத்தஞ்சு கோடி ரூபா கிராஸ் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அப்படி என்னடா இந்த படம் ரத்தம் திருக்கி திருக்கி இருக்கு, இந்த படத்தை பார்க்கணும்னா டூ கே கிட்ஸ் எல்லாருமே போய் தேட்டரில் வந்து குவிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒன்றும் பார்க்கல, நான் ரெண்டு வாட்டி பார்க்கணும்னு ட்ரை பண்ணும்போது அந்த படத்தை வந்து இங்கே ரொம்ப டிஃப்ரென்ஸான டைமில் இருக்குது, அதனால் ஒன்றும் பார்க்கல. ஸோ இந்த படத்தை வந்து ஹிந்தியில் டப் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மொத்தம் பதினெட்டு நாளில் அது வந்து அறுபத்தி நாலு கோடி ரூபா கிராஸ் பண்ணியிருக்கு, ஹிந்தி ரஷ் ஹிந்தியும் சேர்த்து. இதில் பார்த்தீங்கன்னா ப முதல் நாள் அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா அந்த மாதிரியான விஷயம் நடந்து, க அறுபத்தஞ்சு லட்ச ரூபா அந்த மாதிரி தான் கலெக்ஷன் வந்துச்சு. ஒரு எண்பது ஸ்க்ரீனில் தான் ரிலீஸ் ஆன இந்த படம் ஹிந்தியில் ஒரு பதினாறாம் நாள் வரும்போது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி ரூபா கிட்ட கிராஸ் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்தை தமிழில் டப் பண்ண போயிருக்காங்க. டப் பண்ணி போனதில் வந்து எந்த அளவுக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் சொல்லணும். தமிழில் டப் பண்ணதில் மேபி அது கரெக்டான ப்ரொமோஷன்ஸோ கரெக்டான டைமும் இல்லாத காரணத்தினால அது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் அப்படின்னு ஒன்று எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு படம் தான் வரதா இருந்துச்சு. ஒன்று வந்து அஜித்துடைய படம், ஒன்று game changer, அது தெலுங்கு படம்னு சொல்லி லிஸ்ட்டில் சேர்த்துட்டாங்க. இருந்தாலும் வந்து சங்கர் படம்ன்றதுனால வந்து அது லிஸ்ட்டில் வந்துச்சு. அதுக்கப்புறம் vanangna, ஆருக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து இதற்கு முன்னாடி வந்து tharunamனு ஒரு படம் வந்து முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து தமிழில் வந்து பொங்கலில் வரப்போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன படம் தான் அது. அது வந்து தேஜாவுன்னு டைரக்ட் பண்ண அரவிந்த் அப்படின்றவர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ண போகிறேன்னு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த நான்கு படங்கள் மட்டுமே வரதா அந்த நேரத்தில் அஜித்னு ஒருத்தர் அவர் ஒரு படத்தை வந்து தள்ளி போட்டதுனால, லைக்கா தள்ளி போட்டதுனால இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது பேர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நான் வரப்போகிறேன், நான் வரப்போகிறேன், நான் வரப்போகிறேன்னு. இப்போ இந்த பொங்கலுக்கு இப்போ என்னென்ன வந்துச்சுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த வாரத்தில் வரக்கூடிய படங்களை பற்றின ஒரு ரிப்போர்ட் அப்படி யோசிச்சிங்க பார்த்தீங்கன்னா, game changer வந்து தமிழ், தெலுங்கு, ஹிந்தி எல்லாத்துலையும் ரிலீஸ் ஆனால் கூட அந்த படத்துடைய ரிப்போ ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிக்சடாக தான் இருக்குது. ஆந்திராலேயே வந்து ஒரு பெரிய அளவுக்கு ரேஜிங் ரிவ்யூஸோ கிரிட்டிக்கல் அக்ளைமோ எதுவும் இல்லை. கலெக்ஷனாகவும் பெருசாக பார்த்தீங்கன்னா முதல் நாள் அன்னைக்கு ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவோட சேர்த்து கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு கோடி ரூபா தான் கிராஸ் பண்ணியிருக்கு அந்த படம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஏறும்னு நினச்சானா அடுத்த நாள் பயங்கரமாக குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் நம்ம கலெக்ஷன் குறைஞ்சிச்சுன்றாங்க. இப்போ இந்த மூன்று நாள் கிராஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் கிராஸ் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு கோடி ரூபா வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வணங்கான் படம் எடுத்துக்கலாம். வணங்கான் காலையில் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஏதோ சம் கேடிஎம் மிஷின்றதுனால நிறைய தியேட்டரில் காலை காட்சிகள் ஓடலை. ஸோ மதிய காட்சிகள் மேலே தான் ஓட ஆரம்பிச்சது. முதல் நாள் அன்னைக்கு கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்ச ரூபா கிட்ட வந்து இந்த படம் கிராஸ் ஆகிருக்கு. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடந்த மூன்று நாட்களில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று கோடி ரூபா கிராஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த அன்னைக்கு ரிலீஸ் ஆன படத்தில் கேம் சேஞ்சருடைய ரிசல்ட் இப்படி தான் இருக்குது, வணங்கானோட ரிசல்ட் இது தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் madraskaran ஒரு படம், அதுவும் பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணாங்க. ஷேன் நிகாம் நடிச்சிருந்தார். அந்த ஷேன் நிகாம் நடித்த படத்துக்கும் கலையரசன் நடிச்சிருந்த படத்துக்கு நடிச்சிருந்தார். இந்த படத்தின் மேலே ஒரு ட்ரெய்லர் வந்தபோது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்துச்சு. அந்த எதிர்பார்ப்பு அந்த படம் பூர்த்தி செஞ்சுச்சான்றது வந்து அது அடுத்த விஷயம். பட் கலெக்ஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைன்றது தான். பெரிய ஓப்பனிங்கும் இல்லை, மக்கள் வந்து பார்க்கவும் இல்லை. ஏன்னா ப்ரியாரிட்டியாக கேம் சேஞ்சரும் vanangna இருக்கும்போது கண்டிப்பாக அந்த படம் வந்து ப்ரியாரிட்டி லிஸ்ட்லேயே இல்லாமல் போனது ஒரு வருத்தமான விஷயம். ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி வந்து mada gaja raja, கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழிச்சு சுந்தர்சியுடைய படம், ஏற்கனவே பன்னெண்டு வருஷம் பழைய படம். பன்னெண்டு வருஷம் பழைய படம் திரும்பவும் வந்து இப்போ இங்கே வரப்போகுது, தமிழில் வரப்போகுது, இது வந்து ஓடுமா, இது என்ன ஒரு பெரிய ரெக்கார்டாக நடக்குமா அப்படின்னா சுந்தர்சி வந்து எப்பயுமே ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு ஆள். அவருக்கு வந்து நடக்குமானா நடந்துருச்சு. ஏன்னா பன்னெண்டு வருஷ படத்தை வந்து பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஃபைனான்ஸ் பிரச்சனைலாம் அவங்களே செட்டில் பண்ணி அந்த படத்தை திருப்பி தேட்டருக்கு கொண்டு வந்து அந்த தேட்டருக்கு கொண்டு வந்த படத்தை வந்து ஒரு ஹிட்டு படமாக்குறதுன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஹிட்டு படமும் ஆயிடுச்சு. ஏன்னா ப்ரீமியர் ஷோ போட்ட போதே அந்த படத்துக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் வந்து அப்படியான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது. ஸோ அப்படியான ரெஸ்பான்ஸ் கிடைச்ச படத்துக்கு வந்து கிட்டத்தட்ட முத நாள் அன்னைக்கு மூன்று கோடி ரூபா கலெக்ஷன் பண்ணியிருக்காரு கிராஸ் தமிழ்நாட்டில். ஸோ போக போக வந்து அதாவது இந்த படத்தின் மேலே பெரிய எதிர்பார்ப்பே இல்லாமல் மக்கள் பார்க்க ஆரம்பிச்சதுக்கே இந்த கலெக்ஷன் ஆகுது. இப்போ படத்தோட ரிசல்ட் வந்து ஹிலாரைஸாக இருக்குது, காமெடி பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆச்சுன்ற போது நிச்சயமாக இந்த படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு என்னுடைய கணிப்பில் ஒரு முப்பது கோடி ரூபா கிராஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு தோணுது எனக்கு. ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி அன்னைக்கு இந்த நான்கு படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதி tharunam வரப்போகுது, கா kathalikka neramillai வரப்போகுது. இந்த இந்த ரெண்டு படம் வந்து மிச்சம் இருக்குது. இந்த ரெண்டு படமும் வந்து வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். இன்றைக்கு நாளைக்கு வந்து ப பொங்கல் அன்னைக்கு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரிசல்ட் என்னன்னு சொல்கிறேன். ஸோ பொங்கல் நிலவரங்கள் ஒரே ஒரு அஜித் படம் வராத போனதுனால வரக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள்னா நிறைய படங்கள் வந்துருக்குது, நிறைய படங்களுக்கு இடம் கிடச்சிருக்குது. மேபி இது படங்களில் ஒரு படத்தை விட்டுட்டேன், மேபி நிறைய பேர் அந்த படத்தை கவனிக்காமே இருந்திருக்காங்கன்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். அந்த படம் பேர் nesipaya, அதர்வாவோட தம்பி நடிச்சிருக்கிறாரு. அந்த நதர்வா நம்பி நடிச்சிருக்கிற படத்துக்கு வந்து ஆதித்ய சங்கரும் நடிச்சிருக்காங்க, யுவன் சங்கர் ராஜா மியூசிக் வச்சிருக்காங்க, மியூசிக் பண்ணியிருக்காரு. நல்ல பெரிய டீமு, விஷ்ணுவர்தன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. முதல்ல ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் ஆரம்பிக்கிட்ட படம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது கோடி ரூபாய்களுக்கு வந்து ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, அது படம் பார்த்தா தான் தெரியும். இந்த படத்துக்கான பெரிய அளவுக்கு ப்ரொமோஷனும் பெருசாக ரீச் ஆனாமே தெரியல. சிவகார்த்திகேயன்லாம் வந்தார், எல்லாம் பண்ணி பண்ணியிருந்தாலும் கூட இந்த படம் வந்து படத்துடைய கண்டென்ட் மட்டும்தான் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது எந்த மாதிரியான எஃபெக்டை கொடுக்க போகுதுன்னு தெரியும். இந்த அப்படியே இருந்தாலும் நாற்பது முப்பது நாற்பது கோடிக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த படம் வந்து கலெக்ட் பண்ணுற அளவுக்கான பேக்ரவுண்டு இந்த கண்டென்ட் அதில் இருக்கான்றது வந்து படம் பார்த்தா மட்டுமே அது தெரியும். பார்த்துட்டு சொல்கிறேன் பார்க்குறேன். jailer two அனௌன்ஸ்மெண்ட் வந்து நாளைக்கு தியேட்டரில் சில செலக்டட் தியேட்டர்ஸில் வந்து போட போகிறாங்க. அதுவும் டிக்கெட் வாங்கிட்டு போகணும். டிக்கெட்டுக்கு screen Vetri theatre, Rocky cinemas, Kamala cinemas, Tirunelveli Ram Thiru Muthuram cinemas, கோயம்புத்தூரில் கற்பகம் காம்ப்ளெக்ஸு, அப்புறம் பெங்களூரில் Srikrishna theatre, Sri Balaji theatre, Sri Maheswara theatre, திருவாண்டத்தில் ஒரு தேட்டரு, பாலக்காடில் ஒரு தேட்டர், மும்பையில் ஒரு தேட்டர்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தேட்டர்லையும் இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதுக்கு வந்து ஆறு மணிக்குலேருந்து ட்ரெய்லர்ஸ் ஒண்டி போட போகிறாங்க. இந்த ட்ரெய்லரை பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு ரூபா கொடுத்து நீங்கள் புக் பண்ணணும்னு சொல்கிறாங்க ஒரு டிக்கெட் ப்ரைஸு. ஸோ எத்தனை வாட்டி போடுவாங்க, ஆஃப் அன் ஹவர் போடுவாங்க, ஒரு ஹவர் போடுவாங்கன்னு தெரியல. அட்லீஸ்ட் ஒரு மணி நேரம் போடுறதுக்கு பதினஞ்சு ரூபா கொடுத்து jailer two ரிலீஸ் வந்து ட்ரெய்லர் அனௌன்ஸ் வரப்போகுதுன்ற அனௌன்ஸ்மெண்ட் ட்ரெய்லர் வந்து பார்க்குறதுக்கு மக்கள் எத்தனை பேர் கூடுவாங்க தெரியல. ரஜினிக்கு இருக்கிற ரசிகர்கள் நிச்சயமாக வந்து பெரிய அளவுக்கு கூடுவாங்கன்னு நம்புகிறேன் நான். இதே இப்போ ஒரு விஷயம் நல்லா பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா உண்மையாக ட்ரெய்லர் மூலமாக சம்பாதிக்கிறதுக்கும் ஒரு விஷயம் இருக்கும். ஒரு பிரச்சனை என்னென்னா டிக்கெட் புக்கிங் பண்ணிடுறதுன்றது ஒரு நியாயமான விஷயம். என்ன என்ன நியாயமான விஷயம் காரணம், இதுக்கு முன்னாடி பல அஜித் படங்கள், பெரிய படங்களுக்கெல்லாம் ரோகிணி ஸ்க்ரீனில் வந்து படம் வந்து ட்ரெய்லர் ஃப்ரீயாக போட்டு காட்டி அதனால் தியேட்டரில் வந்து இருக்கிற சீட்டெல்லாம் உடஞ்சி போய் இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ஆச்சு இல்லையா? அந்த மாதிரியான பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த தியேட்டரில் டிக்கெட் வாங்கி போகிறதுன்றது ரொம்ப சா நல்ல விஷயம். மேபி இந்த ட்ரெய்லர்லேயே வந்து ட்ரெய்லர் அனௌன்ஸ்மெண்ட்லேயே வந்து ஒரு சில பல லட்சங்களை சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி சம்பாதிச்சதுன்னா உண்மையாக அடுத்து வர ஹீரோக்கள்லாம் இங்கே ட்ரெய்லருக்கெல்லாம் பத்து ரூபா கொடுத்து வாங்கினாங்க, இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து வாங்குங்க, பாப்கார்ன் வைக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் கொடுத்து பெரிய அளவுக்கு அந்த கலெக்ஷன் ரிப்போர்ட் ஒன்றுமே வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் அன்னைக்கு கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் சம்பாதிச்ச படம்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ண வந்தாலும் வரலாம், வந்தாரத்துக்கு வரதுக்கான வாய்ப்புக்கும் இருக்குது. ஸோ let's see, பார்ப்போம்.